அறிவு ஜீவி, அறிவு மட்டுமல்ல பிரஸ்டீஜ் இப்ப கொஞ்சம் கிடையாது, பாசத்தை மிஞ்சினது கொஞ்சம் சுயநலம் அதிகமாக இருக்கும். கன்னிக்கு மட்டும் சுயநலம் அதிகமாக இருக்கும். அது இருந்தா தானே வாழ முடியும். எனக்குன்னு ஒரு இடம், எனக்குன்னு ஒரு வேலை, என் மனைவிக்கு நான் ஏதாவது செஞ்சு போடணும், என் குழந்தைகளுக்கு நான் செய்யணும், அது இருந்தாலும் போயிடும். நல்ல வழியில சேர்த்து வைக்கணும், நல்ல வழியில சேர்த்து வைக்கணும், நல்ல வழியை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், நல்ல வழியில குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். கெட்ட வழிக்க வேண்டிய கதவு 1000 கதவு திறந்திருக்குது. நல்ல வழிக்கு கதவு -2 கதவு திறந்திருக்கு, -0 0 2 கதவு தான் திறந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் பேரண்ட்ஸ், இதுக்கெல்லாம் காரணம் பெற்றோர்கள் ஒரு பக்கம், மறுபக்கம் நண்பர்கள் ஒரு பக்கம், மறுபக்கம் நீங்க செய்யக்கூடிய பழக்க வழக்கங்கள். அப்ப கன்னிராசி எப்படி இருக்கணும்? கடல் கடந்து போறது கன்னிராசி, மடமட வெண்ண வேலை பார்க்குறது கன்னிராசி, பெருமூச்சாக வேலை பார்க்குறது கன்னிராசி. அப்போ உங்களுடைய ராசிக்கு 2025 வந்த குரு நல்லா இருக்கிறார். அப்ப குரு வரும்போது குரு திசையில சந்திர புத்தி நன்றாக இருக்கும். கன்னிராசி மிதுன ராசிக்கு, மிதுன ராசிக்கும் கன்னி ராசி, மீன ராசி, தனுசு ராசி, இந்த நான்கும் உபய ராசி. இந்த நான்கு உபய ராசிக்கு என்ன பண்றோம்? செவ்வாய் திசையில புதன் புத்தியோ, குரு திசையில புதன் புத்தியோ, இல்ல புதன் திசையில குரு புத்தியோ, இல்ல புதன் திசையில செவ்வாய் புத்தியோ வரும்போது மட்டும் மிக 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 கவனம், மிக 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 கவனம். அப்படி கவனமாக இருந்துக்கிட்டா எந்த மாற்று கருத்து உங்களுக்கு எந்த இதுவும் வராது. இல்லைன்னா தலைகீழாக்கிறோம், தலைகீழாக்கிறோம். ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். கன்னிராசி நேர்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். உங்க ராசிநாதன் எப்படி இருக்கார், லக்னாதிபதி எங்க இருக்கார், ராசிநாதன் சாரம் பெற்று சாரபலமாக நல்லா இருக்காரு, அட்டமாதி சாரம் பெற்றா என்ன செஞ்சாலும் சார் நான் இருப்பனோ இறப்பனோ, வாழ்க்கையில ஒரு பிடிப்புமே இல்லை, கடன் சுமைதான் அதிகம், சுமைதாங்கில கடன் சுமைதான் அதிகம் சொல்ல வரவங்க எத்தனை பேர்? வார்த்தைகள்ல என்ன பட முடியும், வார்த்தைகளால் என்ன பட முடியவில்லை, அவ்வளவு பேர் இருக்காங்க. ஏங்க எதுக்கு அந்த கஷ்டம்? உள்ள வேலையை பார்த்துட்டு இருப்போம்னு யாரும் நினைக்கல. என்னப்பா ஐயா சொல்லிட்டாங்க, எல்லாரும் சொல்றாங்க, எத்தனையோ பேர்த்த பார்த்துட்டு வர்றோம் ஐயா. உங்களுடைய சேனல் போது அப்படி எங்களை அறியாமையே உங்களை கேட்கக்கூடாதுன்னு சொல்றேன்னா ஈர்த்து என்னை ஆட்கொண்டு அந்த உண்மை தன்மையை சொல். உண்மை தன்மைக்கு அங்கே இடம்.
உண்மை இல்லைன்னா ஒண்ணும் சொல்ல முடியாது. அப்ப கன்னிராசி நேயர்கள் கடல் கடந்து போகலாம், வெளிநாடு போகலாம், குரு பலம் இருக்குது. ஆனா மிக மிக உங்களுக்கு அதுக்கடுத்து வரக்கூடிய கண்டகச்சனி மிக எச்சரிக்கையா இருக்கணும். ஆனா 3 பயிற்சி இந்த 2025ல இந்த விசுவாவசு வருஷத்துல 2 பயிற்சி இருக்குது உங்களுக்கு. மிக அற்புதமான பயிற்சி. என்ன பயிற்சி? ராகுக்கு இது நம்பர் 1, சனி பயிற்சி 2வது, குரு பயிற்சி மத்தியமம் தான். ஏன்னா கன்னிராசிக்கு இப்பதானே குரு பலம் இருக்குது. கன்னிராசிக்கு இப்பதான் குரு பலம் இருக்குது. நீங்க வாக்கிய பஞ்சாங்கத்துல எடுத்தாலும் சரி, திருக்கணிதத்துல எடுத்தாலும் சரி, கொஞ்சம் தான் வித்தியாசம் வரும். நீங்க அதை வச்சு எல்லா நேயர் பெருமக்களுக்கும் எனக்கு வாக்கியம் சொல்லலாம், எனக்கு திருக்கணிதம் சொல்லலாம். இதே வேலையா வச்சுட்டு இருந்தா நம்ம என்னைக்கு டெவலப் ஆகுது சொல்லுங்க? நம்ம என்னைக்கு டெவலப் ஆகி நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும், நம்ம வாழ்க்கையை ஜெயிக்க வைக்கணும், நம்ம குழந்தைகளுக்கு ஏதாவது பண்ணி வைக்கணும். அப்படின்னா என்ன செய்யணும்? எந்த கணிதமா இருந்தானே என்ன தசா புத்தி நடக்குது? 10 நாள்ல நீங்க கோடீஸ்வரனா போறீங்களா? இல்ல 100 நாள்ல நீங்க நான் பெரிய உலக பணக்காராக போறீங்களா? இல்ல. அப்ப என்ன தசா புத்தி கரெக்டான தசா புத்திக்கு தகுந்த இறைவன் பிரார்த்தனை, இறைவனை பிரார்த்தனை செய்வோம். அப்படி செய்யும் பொழுது ஒரு மகத்தான வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும், மகத்தான வெற்றியை கொடுக்கும். கடல் கடந்து போகலாம், உள்நாடு வேலை மாற்றம். இந்த குரு பயிற்சியில கொஞ்சம் தெளிவு பண்ணிக்கங்க, இருக்கிற வேலையை பயன்படுத்திக்கங்க. தாவக்கூடாது, அங்கெங்கன்னுமா தாவக்கூடாது. கொஞ்ச நாளைக்கு அதே வேலையை பாருங்க, அது சரியா வரும். இப்படிலாம் செஞ்சு வந்தா கன்னி ராசிக்கு ஒரு அற்புதமான யோக பலனை கொடுக்கும். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, நான் ஆஞ்சநேயர் வழிபாடு, சக்கரத்தார் வழிபாடு, இதெல்லாம் பண்ணி வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு எதிர்காலம் கண்டிப்பாக. கொடுக்கல் வாங்கல மட்டும் கன்னிராசிக்காரவங்க கவனமா இருக்கும். இனிமேல் வரக்கூடிய கொடுக்கல் வாங்கல மட்டும் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உயிரை வேணாலும் கொடுத்துக்கு, பணத்தை பத்தி கேட்காது. இப்படி இருந்தா தான் நீங்க வாழ முடியும். குடும்பத்தை கொண்டு செலுத்துங்க, அந்யோன்யமா இருங்க. கணவி மனைவி பேச்ச கேளுங்க, மனைவி கணவன் பேச்ச கேளுங்க. ஏன்னா சனி 7ஆம் பார்வை, கேது இருக்காரு, அப்ப குடும்பத்துல சிக்கல். இதெல்லாம் கவனமா பார்த்துங்க. வெளிநாட்டுக்கு நிறைய போகலாம், வெளிநாட்டுக்கு நிறைய போகலாம், நீங்க கவலையே பட வேண்டாம் நிச்சயமாக.